அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஞானேஸ்வரன். நான் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். எஸ்ஆர்ஜிவிஎஸ் மேல்நிலைப் பள்ளியில் நான் படிக்கிறேன். கற்றுத்தந்த காமராசு ஐயாவுக்கு நன்றி.
ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளும் தெரியும்.
எனக்கு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளும் தெரியும்.
வணக்கம். என் பெயர் ராமா ஹரிஷ் அரவிந்த். நான் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். நான் டிவிஎஸ் அகாடமி பள்ளியில் படிக்கிறேன். எனக்கு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளும் தெரியும்.
சரி,
சொல்லித்தந்த திருக்குறள் காமராசர் ஐயாவுக்கு நன்றி.
இப்போ ஆளுக்கு ஒரு குறள் கேட்கணும், கரெக்டாக சொல்லுங்கள். இப்போ வந்து மலர் மிசை, நீங்கள் மலர் மிசை.
மலர்மிசை ஏகினால் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார்.
தனக்கு உவமை.
தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றுவதரிது.
விண்ணின்று
விண்ணின்று பொய்ப்பின் வெறுநீர் வியனுலகத்துள் நின்றுரைத்தும் பசி.
சிறப்பொடு.
சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரத்துணை வானோர்க்கும் இன்பம்.
உரன் என்னும் சத்தமாக சொல்லுங்கள்.
உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து.
நிறைமொழி.
நிறைமொழி மாந்தர் பெருமை நிலைத்து மறைமொழி காட்டி விடும்.
மனத்துக்கண்
மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற.
அறத்தான் வருவதே.
அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல.
தென்புலத்தார் தெய்வம். மாவட்ட ஆட்சித்தலைவர் கேட்கணும் அங்கே பக்கத்தில்.
தென்புலத்தார் தெய்வம் விருந்தோக்கல் தானென்றாங் ஐப்புலத்தாரும் ஓம்பல் தலை.
ஆற்றின் ஒழுக்கி.
ஆற்றின் ஒழுக்கி அறனொழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் உண்மை உடைத்து.
இல்லதென் இல்லவள்
இல்லதன் இல்லவள் மாண்பானாள் உள்ளதன் இல்லவள் மாணாக்கடை.
பெற்றான் பெறின் பெறுவர்.
பெற்றான் பெறின் பெறுவர் பெண்டிர் பெருஞ் சிறப்புத் தேலிர் வாழும் உலகு.
அமைதீனும்
ஐயா.
அமைதீனும் ஆற்ற
அமிழ்தினும்.
அமிழ்தினும் ஆற்ற இனிய தம் மக்கள் சிறுக ஏலாவிய கூழ்.
ஈன்ற பொழுதின்.
ஈன்ற பொழுதிற் பெரிதுவக்கும் தன் மகனைச் சான்றோன் எனக் கேட்டத்தார்.
அன்பிலார் எல்லாம்
அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு.
என்பில் அதனை.
என்பில் அதனை வெயில் போலக் காயுமே அன்பில் அதனை அறம்.
வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ
வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சல் மிசைவான் புலம்.
மோப்பக் குழையும்.
மோப்பக் குழையும் மனுஷ முகம் தெரிந்து நோக்கக் குழையும் விருந்து.
முகத்தான் அமர்ந்து
முகத்தான் அமர்ந்தினி நோக்க அகத்தானாம் இன்சொல் இனிதே
அறம்.
அறம். ஐயா ஒரு நிமிஷம். முகத்தான் அமர்ந்தினி நோக்கி அகத்தானாம் இன்சொல் இனிதே அறம்.
நயனின்று.
நயனின்றி நன்மை பெறினும் நயனின்றி நன்றி பயக்கும்
நன்றி பயக்கும்.
பயனின்றி.
பயனின்றிப் பண்பில் தலை பிரியாச்சொல்.
காலத்தினால் செய்த நன்றி
காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது.
நன்றி மறப்பது.
நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று.
செப்பம் உடையவன்
செப்பமுடையார் ஆக்கம் சிறிதென்று எச்சத்திற்கு ஏமாப் புடைத்து.
சமன் செய்து சீர்தூக்கும்.
சமன் செய்து சீர்தூக்கும் கோல்போல் அமைந்திருப்பான் கோடாமை சான்றோர் கண்ணில்.
நிலையில் திரியாது
நிலையில் தெரியாது அடங்கியான் தோற்றம் அலையினும் மாணப் பெரிது.
தீயினால் சுட்ட புண்.
தீயினாற் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு.
ஒழுக்கம் உடைமை குடிமை
ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழந்த பிறப்பாய் விடும்.
நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம்.
நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும்.
எனைத் துணையர் ஆயினும்
எனைத் துணையர் ஆயினும் என்னாம் துணை துணை தேரான் பிறனில் புகழ்.
பிறன்மனை நோக்காத.
பிறன்மனை நோக்காத பேரன்மை சான்றோர்க்கு அறனொன்று ஆன்ற ஒழுக்கு.
பொறுத்தல் இறப்பினை என்றும்
பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறுத்தல் அதனில் நன்று.
மிகுதியான் மிக்கவை.
மிகுதியான் மிக்கவை செய்தாரைத் தாம்தம் தகுதியான் வென்று விடல்.
அரணாக்கம் வேண்டாதான்
அரணாக்கம் வேண்டாதான் என்பன் பிறனாக்கம் பேணாத அழுக்கறுப்பான்.
கொடுப்பது அழுக்கறுப்பான்.
கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதும் உண்பதும் இன்றிக் கெடும்.
அக்கி அகன்ற.
அக்கி அகன்ற அறிவென்னாம் யார்மாட்டும் வெஃகி வெறிய செயின்.
அறனறிந்து.
அறனறிந்து வெஃகா அறிவுடையார் சேரும் திறனறிந் தாங்கே திரு.
கண்ணின்று கண்ணற.
கண்ணின்று கண்ணறச் சொல்லினும் சொல்லற்கு முன்னின்று பின்னோக்கச் சொல்.
பகச்சொல்லிக் கேளிர்.
பகச்சொல்லிக் கேளிர் பிறப்பர் நகச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர்.
நயன் இலன் என்பது சொல்லும்.
நயனிலன் என்பது சொல்லும் பயனில பாரித்து உரைக்கும் உரை.
பொருள் தீர்ந்த பொற்சாந்தும்.
பொருள் தீர்ந்த பொற்சாந்தும் என்பார் மருள் தீர்ந்த மாசறுக் காட்சியவர்.
சொல்லார்.
தீயவை தீய.
தீயவை தீய பயத்தலால் தீவை தீயினும் அஞ்சப்படும்.
தன்னைத்தான் காதலன் ஆயின்.
தன்னைத்தான் காதலன் ஆயின் எனைத்தொன்றும் துன்னற்க தீவினைப்பால்.
புத்தேள் உலகத்தும்.
புத்தேள் உலகத்து மீண்டும் பெறலதே ஒப்புரவின் நல்ல பிற.
மருந்தாகித் தப்பா.
மருந்தாகித் தப்பா மறுத்தற்றால் செல்வம் பெருந்தகை யான்கண் படி.
இன்னாது இரக்கப்படுதல்.
இன்னாது இரக்கப்படுதல் இருந்தவை இன்முகங் காணும் அளவு.
ஈத்துவக்கும் இன்பம்.
ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்தொழுக்கம் அன்கண் அவர்.
நிலவரை நீள்புகழ்.
நிலவரை நிற்புகழ் ஆற்றின் புலவரைப் பொற்றாது புத்தேள் உலகு.
புகழ்பட வாழாதார்.
புகழ்பட வாழாதார் தம்நோவார் தம்மை இகழ்வார் நோவது எவன்?
நல்லாற்றான் நாடி.
நல்லாட்டால் நாடி அருளால்க பல்லாட்டால் தேரினும் அஃதே துணை.
அருளில்லார்க்கு அவ்வுலகம்.
அருளிலார்க்கு அவ்வுலகம் இல்லை பொருளிலார்க்கு இவ்வுலகம் இல்லாக்கி யாங்கு.
அருளல்லது யாதெனின்.
அருள் அல்லது யாதெனின் கொல்லாமை கோடல் பொருள் அல்லது உகந்தினன்.
உண்ணாமை வேண்டும்.
உண்ணாமை வேண்டும் புலால் பிறிதொன்றன் புன்னது உணவார் பெறின்.
ஒன்னார் தெறலும்.
பொன்னார் தெறலும் உவந்த அறையாக்கலும் எண்ணித் தவத்தான் வரும்.
சுடச்சுடரும் பொன்போல்.
சுடச்சுடரும் பொன்போல் ஒளிவிடும் துன்பம் சுடச்சுடர் நோற்கிற் பவர்க்கு.
பற்றற்றேம் என்பர்.
பட்டற்றேம் என்பர் படிற்றொழுக்கம் எட்டற்றென்று ஏதம் பலவும் தரும்.
புறங்குன்றிக் கண்டனையர்.
புறம்குன்றிக் கண்டனைய ரேனும் அகம்குன்றி மூக்கிற் கரியா ருடைத்து.
களவின்கண் கன்றிய.
களவின்கண் கன்றிய காதல் விளைவின்கண் வீயா விழுமம் தரும்.
அளவல்ல செய்தாங்கே.
அளவல்ல செய்தாங்கே வீவர் களவல்ல மற்றைய தேற்றாதவர்.
உள்ளத்தால் பொய்யாது.
உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன்.
பொய்யாமை பொய்யாமை.
பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பெறச் செய்யாமை செய்யாமை நன்று.
செல்லா இடத்து.
செல்லா இடத்தே சினம் தீது செல்லிடத்து இல்லது நீ தீய பிறன்.
சினத்தைப் பொருளென்று.
சினத்தைப்
பொருளென்று
பொருளென்று கொண்டவன் கேடு.
சினத்தைப் பொருளென்று கொண்டவன் கேடு
நிலத்தறைந்தான்.
இடத்தறிந்தான்.
நிலத்தறிந்தான் கைப்பிழையா தற்கு.
சூப்பர்.
இன்னா செய்தாரை ஒறுத்தல்.
இன்ன செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல்.
எனைத்தானும்.
எனைத்தானும் எஞ்ஞான்றும் யார்க்கும் அனைத்தானாம் ஆனா செய்யாமை தலை.
செய்யாமை.
நல்லாறு எனப்படுவது.
நல்லாறு எனப்படுவது யாதெனின் யாதொரும் கொல்லாமை சூழ்வான் நெறி.
தன்னுயிர் நீப்பினும்.
தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க தான்பிறிது இன்னுயிர் நீக்கும் வினை.
இல்லாதவற்றை.
இல்லாதவற்றை நிலையற்றேற்று நோக்குள்ளறிவு ஆண்மை கடை.
உறங்குவது போலும்.
உறங்குவது போலும் சாக்காடு உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு.
மற்றும் தொடர்பாடு.
மற்றும் தொடர்பாடிய வன்கொல் பிறப்பறுக்கல் உற்றற்கு உடம்பும் மிகை.
பற்றுக பற்றற்றான்.
பற்றுக பற்றற்றான் பற்றின எப்பற்றைப் பற்றுக பற்றி விடற்கு.
ஐயுணர்வு எய்திய கண்ணும்.
ஐயுணர்வெய்திய கண்ணும் ஐமின்றேல் மெய்யுணர்வு இல்லாத கண்.
காமம் வெகுளி மயக்கம்.
மீது இல்லாதவர்க்கு.
காம்
மெய்யுணர்வு இல்லாதவர்க்கு.
ம்.
காமம் வெகுளி மயக்கம்.
காமம் வெகுளி மயக்கும் இவைமூன்றன் நாமம் கெடக் கெடும்நோய்.
வேண்டாமை அன்ன வீழ்செல்வம்.
வேண்டாமை அன்ன வீழ்செல்வம் ஈண்டில்லை யாண்டும் அஃது ஒப்பதில்.
அஞ்சுவது ஓரும் அறனே.
அஞ்சுவ தோறும் அறனே ஒருவரை வஞ்சிப்ப தோறும் அவா.
நுண்ணிய நூற்பல.
நுண்ணிய நூல்பல கற்பினும் மட்டுந்தன் முன்னிய அறிவே வெளிது.
அதுவே
வகுத்தான்
உண்மை அறிவு
மிகும்.
வகுத்த.
மிகும்.
ஆ.
வகுத்தான் வகுக்க வகுத்த.
வகுத்தான் வகுத்த வகையல்லால் கோடித் தொகுத்தார்க்கும் தூற்றல் அரிது.
தூங்காமை கல்வி.
தூங்காமை கல்வி துணிடுமே இம்மூன்றும் நீங்கான் எனலால்பவர்க்கு.
ம்.
காட்சிக்கு எளியன்.
காட்சிக் கெளியன் கடுஞ்சொல்லன் நல்லனேல் மீ கூறும் மன்னன் நிலம்.
கண்ணுடையர் என்போர்.
கண்ணுடையர் என்பவர் கற்றமுதண்டு புண்ணுடையார் கல்லாதவர்.
அப்புறம் சொல்லு.
தொட்டனைத்து.
தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்குக் கற்றனைத் தூறும் அறிவு.
கல்லாதான் ஒட்பம்.
கல்லாதான் நுட்பம் கழிநன்றாயினும் கொள்ளார் அறிவுடையார்.
நல்லார்கண் பட்ட.
நல்லார்கண் பட்ட வறுமை நின்னாதே கல்லார்கண் பட்ட திரு.
கற்றிலன் ஆயினும் கேட்க.
கற்றிலன் ஆயினும் கேட்க அஃதொருவன் ஒட்கத்தின் ஊற்றாம் துணை.
எனைத்தானும் நல்லவை கேட்க.
எனைத்தானும் நல்லவை கேட்க மனைத்தானும் மான்ற
பெருமை
பெருமைதான்.
மான்ற பெருமைப்படும்.
மான்ற பெருமை தரும்.
பெருமை தரும்.
மான்ற பெருமை தரும்.
எதிரதா காக்கும்.
எதிரதா காக்கும் அறிஞர்கில்லை அதிர வருவதோர் நோய்.
ம்.
அஞ்சுவது அஞ்சாமை.
அஞ்சுவ தஞ்சாமை அஞ்சுவ தஞ்சாமை பேதைமை அஞ்சுவது அஞ்சற் அறிவார் தொழில்.
குற்றமே காக்க.
குற்றமே காக்க பொருளாக்க குற்றமே அற்றம் தரும் பகை.
வியவர்க்க எஞ்ஞான்றும்.
வியவர்க்க எஞ்ஞான்றும் தன்னை மய மயவர்க்க நன்றி
நன்றி
நன்றி பயவாய்.
பயக்கும் வினை.
நன்றி பயவா வினை.
நன்றி பயவா வினை.
தம்மின் பெரியார் தமரா ஒழுகுதல்.
தம்மின் பெரியார் தமரா ஒழுகல் வன்மையில் எல்லாம் தலை.
இடிப்பாரை இன்னாத இல்லாத.
இடிப்பாரை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும்.
மனத்தானாம் மாந்தர்க்கு உணர்ச்சி.
மனத்தான மாந்தர் குணர்ச்சி இனத்தானம்
இன்னான் என்னப்படும்
இன்னான் எனப்படும் நோய்.
எனப்படும் சொல்.
சொல்.
எனப்படும்
ஆக்கம்.
மனநலம் மன்னுயிர் காக்கும்.
மனநலம் மன்னுயிர் காக்கும் இனநலம் எல்லாப் புகழும் தரும்.
ஆக்கம் கருதி.
ஆக்கம் கதிர் கருதி முதலிருக்கும் கைகூடும் ஊக்கார் அறிவுடையார்.
ஆக்கம் கருதி முதலிருக்கும் செய்வினை.
ஆக்கம் கருதி முதலிருக்கும் செய்வினை ஊக்கார் அறிவுடையார்.
ம்.
எண்ணித் துணிக.
எண்ணித் துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு.
அமைந்தாங்கு ஒழுகான்.
அமைந்தாங்கு ஒழுகான் அறவழி அளவறியான் தன்னை வியந்தான் விரைந்து கெடும்.
ம்.
ஆற்றின் அளவறிந்து ஈக.
ஆற்றின் அளவறிந்து ஈக அது பொருள் போற்றி வணங்கும் நெறி.
ஞாலம் கருதினும் கைகூடும்.
ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தாற் செயின்.
செறுநரை காணின்.
செறுநரை
காணின் சுமக்கும்
காணின் சுமக்க இருவரை.
செறுநரை காணின் சுமக்க இருநரை காணின் கிழக்காம் தலை.
காணின் கிடக்காம் தலை. காணின் கிடக்காம் தலை.
நெடும்புனலில் வெல்லும் முதலை.
நெடும் புனலில் வெல்லும் முதலை அடும்புனலில் நீங்கின் அதனைப் பிற.
அஞ்சாமை அல்லால்.
அஞ்சாமை அல்லால் துணைவேண்டா எஞ்சாமை எண்ணி எண்ணி இடத்தாற் செயின்.
எண்ணி இடத்தாற் செயின்.
அனைத்து உலக தமிழ் வாழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ரெண்டு குழந்தைகளும் வந்து அடுத்த வாரம் வந்து ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரம் வரைக்கும் சொல்ல தயாராக இருக்காங்க. இன்னும் நிறைய ஒவ்வொரு நாளும் படித்து போட்டி போட்டு அதை நல்லா சிறப்பாக பண்ணுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை இப்போ உருவாகிருக்குது. இதை பார்க்குற அனைவருமே இதே போல் நீங்களும் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் படித்து தமிழக அரசு கொடுக்குற பதினஞ்சாயிரம் ரூபா பரிசையும் நற்சான்றிதழையும் பெற வாழ்த்துகிறேன். இன்று இருபதா இருபத்தி ஒன்றா இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழு மணி பதினேழு நிமிடத்துக்கு உங்களை இருந்து விடைபெறுகிறேன்.
இருபத்தொன்று ஐயா.
நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.